PGurus Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்,
எப்படி இருக்கீங்க சார்? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், சொல்லுங்க.
ஆ சார், இப்ப karthik chidambaram அப்புறம் வந்து நம்ம evks elangovan அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஏதோ ப்ராப்ளம் மாதிரி இருக்கே சார், அது என்ன சார்?
இல்ல இல்ல karthik chidambaram பின்னாடி வந்தது. இன்னும் சொல்ல போனால் எலெக்ஷன் முடிஞ்சு உடனேயே பல பிரச்சனை. இன்னும் எலெக்ஷன் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொடுத்த அதே சீட்ஸை அப்படியே கொடுத்துட்டாரு ஸ்டாலின். ஆனால் இருபத்தி ஒண்ணுல நீங்க பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் சீட்டை குறைச்சார். உங்களுக்கு கிட்டத்தட்ட காங்கிரஸுக்கு இருபத்தஞ்சு சீட்டு தான் கொடுத்தார். விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் எல்லாருக்கும் ஆறு ஆறு சீட்டு. ஒரு எம்பிக்கு ஆறு சீட்டுன்னு போட்டா இப்ப ரெண்டு கொடுத்துருக்க வேண்டியதுல ஒண்ணு போதும். காங்கிரஸுக்கு பத்து சீட்டுன்னு போட்டா அப்ப அறுபது சீட்டு கணக்கு வருது. ஆனா கொடுத்தது இருபத்தஞ்சு சீட்டு. ஆனால் ஸ்டாலின் இந்த முறை அந்த அளவுக்கு குறைக்காட்டி கூட குறைக்கணும்னு முயற்சி செய்தார். ஆனால் அவருடைய கட்சியில் அவருக்கு நிதி வாரி வழங்கிய ஜாஃபர் சாதிக் போன்றவர்கள் விவரம் வெளிவர வேறு வழி இல்லாமல் அப்படியே இருபது பத்தொன்பதை வச்சுக்கலாம்னு பண்ணிட்டார். சோ இவங்களுக்கு ஒன்பது பிளஸ் ஒன்னு காங்கிரஸுக்கு கிடைச்ச உடனே ஆஹா தன்னுடைய பலம்னு நினைச்சிட்டாங்க. அதாவது காங்கிரஸ் என்றைக்குமே உங்களுக்கு வந்து எல்லா விதமான தவறான ஆயுதங்களையும் எடுப்பாங்க. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னு எலெக்ஷன்ல அண்ணா அறிவாலயத்துல மேல ரெய்டை விட்டு, ஐ மீன் சிபிஐ ரெய்டை விட்டு ஸ்டாலின் மேலையும் உதயநிதி மேலையும் ரெய்டை விட்டு உதயநிதி கார் இம்போர்ட்டட் கார்ஸ் வச்சதுல ஊழல்கள் நடந்திருக்குன்னு அதுக்கெல்லாம் ரெய்டை விட்டு எனக்கு அறுபத்தி மூணு சீட்டு கொடுன்னு வாங்கிட்டு போனாங்க. கூடா நட்பு கேடாய் முடியும் அப்படின்னு கருணாநிதி அதையும் கூறி சுட்டி காட்டினார்னு எல்லாருக்கும் தெரியும். சோ இந்த மாதிரி தான் இந்த பின்னணியில இந்த முறை யாருமே எதிர்பார்க்காத அளவில் தொண்ணூத்தி ஒன்பது சீட்டு ஐநூத்தி நாற்பத்தி மூணுக்கு மோடி ஐயா சுட்டி காட்டினது போல நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பதுங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு குதிக்கிறாங்க. சோ இப்படி வர்றப்ப ஸ்டாலின் ஐ மீன் திரு ராகுல் காந்தியுடைய அலுவலகத்தில் இருந்து மெயின்லி திரு ஜெயராம் ரமேஷ் போன்றவர்கள் போன் செய்து நீங்கள் இன்னும் துடிப்பாக செயலாற்ற வேண்டும், அண்ணாமலை என்ற ஒரு இளைஞர் உங்களுக்கு தமிழகம் முழுவதும் ஒரு பாத யாத்திரை சென்று பத்தொன்பது சதவீதத்தை பெற்றுக் கொடுத்திருக்காரு. இதுல இன்னொன்னு சொல்லிடுவாங்க, பாமக வந்துச்சு இல்லாட்டி வரல, யார் விடுதலை சிறுத்தைகள் என்ற அந்த சர்ச் அடிமையும் சொல்லியிருக்கப்பா ஐயா பாமக பத்து சீட்ல நின்னாங்க ஐயா, ஒரே ஒரு சீட்ல மட்டும்தான் கன்சிடரபிள் அமௌண்ட் ஆஃப் ஓட்ஸ் வாங்கினாங்க. ஐ மீன் தர்மபுரியில அவங்க மொத்தத்துக்கு கான்சென்ட்ரேட் பண்ணல. அதுல நல்ல சினிமா பிரபலமான தங்கர் பச்சான் கடலூர்ல நாலாவது இடத்துக்கு தள்ளப்பட்டார்.
இத்தனைக்கும் அது முழுக்க முழுக்க வன்னியர் பெல்ட் தான். அதனால இந்த முறை வாங்கிய ஓட்டில் எழுபத்தைந்து சதவிகிதம் அண்ணாமலையுடைய பிரபலம் மோடி பிளஸ் அண்ணாமலை என்ற டபுள் இன்ஜினுடைய வேலைதான். அதுல வந்து இதுக்கு ஐ மீன் திரு ராமநாதபுரத்திலேயோ இல்லாட்டி இதுல வேணா அவங்களுடைய செல்வாக்கை தேனியில வேணா சொல்லலாம். மற்றபடி தமிழகம் முழுவதும் அண்ணாமலை பிஜேபியை நல்ல முறையில் சேர்த்துட்டார். இதை வச்சு கேட்ட உடனே திரு செல்வ பெருந்தகை ஒரு அறிக்கையை விட்டாரு. அடுத்த முறை நாங்கள் இருபது சீட்டு கேட்கணும், நல்ல நான் நம்ம இனிமேலும் பிஜேபி திமுகவை ஒட்டிக்கிட்டு வாழக்கூடாது. உடனே அடுத்த நாள் அப்பவுமே E V K S Elangovan ஒரு அறிக்கையை விட்டுட்டாரு. அது இது என்னடான்னா இங்கே பிரச்சனை ராகுல் காந்திக்கும் சோனியா காந்திக்கும் நடக்கிறது. சோனியா காந்தி விஷயத்தை உணர்ந்தவர், ஐ மீன் அரசியல் ஐ மீன் ஆழமாக கற்றவர். அதனால அவர் ஈவி கே எஸ் சொல்லி ஐயா இதுக்கு மறுப்பு கொடுத்துருங்க, ஸ்டாலின் ஐயா கோச்சுக்கிட்டா நமக்கு கைத்தடி கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே அப்பவே அவர் அறிக்கையை விட்டாரு. இது இதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, திமுகவுக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இங்க தமிழகத்துல இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சியில ஒன்னான பாமா இது இது மாயாவதி கட்சியின் தலைவர் இறந்த உடனே விடுத இன்னொன்னு சொல்லணும். இங்க இப்போ வந்து சென்ற முறை இருந்தது அழகிரிங்கிற தலைவர் இருந்தார். அழகிரிய மாத்தணும் மாத்தணும் அப்படின்னு சொன்னப்ப உங்களுக்கு பெரிய எதிர்ப்பு இருந்தது. கடைசி நிமிடத்தில் விடுதலை சிறுத்தைகள் மிக அதிகமான பிரச்சனை கொடுத்த உடனே ப chidambaram பிளஸ் ஸ்டாலின் கம்பல்ஷனினால் வந்தவர் இவர். இவர் வந்து நம்ம இப்ப இருக்கிற செல்வம் என்ற செல்வ பெருந்தகை உள்ள வர்றதுக்கு காரணம் திரு ப chidambaram. அவரை போய் சந்திச்சுதான் வந்தாரு. அவரை அஞ்சு கட்சி அமாவாசைன்னு சொல்லணுமா இல்ல அதுக்கு அதிகமா போகும்னு நினைக்கிறேன் அவர் சென்றுள்ள கட்சிகள். அதனால விடுதலை சிறுத்தைகள் பிளஸ் மார்ட்டினுடைய மாப்பிள்ளையே கட்சியில சேர்த்துக்கிட்டு எனக்கு பொது தொகுதியில கொடுலாம் கேட்ட உடனே அவரை அடக்குவதற்காக எஸ்சி ஓட்டுகள் அவருக்கு போகாம இருக்கணுங்கிறதுக்கு Selva Perunthagai was recommended by Stalin. Stalin சொன்னதை கேட்டுக்கிட்டு அவங்க மாத்தினாங்க. ஆனால் இவரை உடனே நீங்க அப்படி செயல்படுறீங்களான்னு கேட்ட உடனே தான் அந்த அறிக்கை வந்துச்சு. உடனே என்ன பண்ணிட்டாரு, ஸ்டாலின் மீட்டிங்லேயே போய் அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு திமுக கூட்டணி தொடரும், காங்கிரஸ் கூட்டணி அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டார். இப்ப திமுகக்கு ஏதாவது ஒரு சின்ன மன்ன இது இது உண்டுங்களா? அவங்க எதுக்கு எடுத்தாலும் ஈவே ராமசாமியார் படத்தை போட்டுக்கிறாங்க. ஈவேரா அஞ்சு கொள்கைகளை கொடுத்திருக்காருங்க. அவருடைய கடைசி பேச்சில் கூட சொல்லியிருப்பார், அஞ்சு விஷயங்கள்ல நீ என்னுடைய ஃபாலோயர்னா இதை விடக்கூடாது. அதுல என்னென்னா சாமி ஒழியணும், மதம் ஒழியணும், பாப்பா ஒழியணும், காங்கிரஸ் ஒழியணும், காந்தி புகழ் ஒழியணும். இந்த அஞ்சு கொள்கையை பின்பற்றாமல் இருப்பவர்கள் ஈவேரா தொண்டன்னு சொல்லிக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. காங்கிரஸ் ஒழியணும்னு சொன்ன ஈவேராவை வச்சுக்கிட்டு இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுல பாச்சுதான் இப்படி சொல்லுங்க.
இல்ல நீங்க இப்ப அந்த காங்கிரஸ்குள்ள இருந்து ஏன் இவ்வளவு எதிர்ப்பு வருது அப்படின்றத நீங்க வரிசை கிரமமா சொல்றீங்க.
ம் சொல்லுங்க.
இப்ப இந்த மாதிரி சூழ்நிலையில அவங்களுடைய உறவு முறை எதிர்காலத்துல எப்படி இருக்கும்? இனி வரும் நாட்கள்.
இல்ல அதுதான் இங்க தொண்ணூத்தி இப்ப தொண்ணூத்தி ஒன்பது சீட்டு வந்த உடனே தனக்கு ஏதோ ஒரு வெற்றி, அதாவது இது சொல்லுவாங்க பாருங்க, நம்ம அந்த ஸ்விம்மிங் பூலுக்கு போனீங்கன்னா ஜம்ப் கிடைக்கிறதுக்காக அந்த இதுல நின்று அப்படி ஏதோ ஒரு நாற்பத்தி நாலுல இருந்து ஐம்பத்தி நாலு போய் அப்ப இப்ப ஐம்பத்தி நாலுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது வந்துடுச்சு. இன்னொன்னு வெளிநாடுகளில் ஐ மீன் ஜார்ஜ் சோரோஸ்ன்னு சொல்லுவாங்க, I prefer to call it as deep state மூவ்மெண்ட்ங்கிற ஒரு மூவ்மெண்ட். எங்கேயுமே நிலையான ஆட்சி இருக்கக்கூடாது. அதாவது கரோனா அதுக்கு அப்போ உலகம் ஃபுல்லா முடங்கி ஆட்சிகள் செயலற்று என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்ததை பார்த்த உடனே அப்படி ஒரு சூழ்நிலை உலகம் ஃபுல்லா இருக்கணும்னு பாக்குறாங்க. இப்ப நேபாள எடுத்துக்கிட்டீங்கன்னா பக்கத்துல இருக்கிற சின்ன ஸ்டேட், அதுல கிட்டத்தட்ட கடந்த பத்து வருஷத்துல பதினாறு முறை கவர்மெண்ட் பிரதமர்கள் மாறி மாறி வந்திருக்காங்க. இஸ்ரேலை எடுத்துக்கிட்டாலும் கிட்டத்தட்ட நெதன்யாகுவால ஒரு மெஜாரிட்டி வாங்க முடியாம திருப்பி திருப்பி வந்திருக்கு. இப்ப பிரான்ஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா மெஜாரிட்டி இல்லாம கூட்டணி, இத்தாலி சொல்லவே வேணாம், எப்பயுமே அப்படிதான் இருக்கும். ஸோ இது மாதிரி எந்த ஒரு மாநில இந்த ஸ்டே இது கண்ட்ரிலையும் ஒரு நிலையான ஆட்சிகள் பெரிய கட்சிகள் வளர விடக்கூடாது அப்படின்னு மிக பெரும் தொகைகள் அமெரிக்காவை சேர்ந்த பல்வேறு மல்டிநேஷனல் டிரான்ஸ்நேஷனல்ஸ் ஓனர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல இவர் ராகுல் காந்தி தூண்டப்படுகிறார். இதுல இந்தியாவின் வளர்ச்சி அவங்களுக்கு உலகத்தை மீண்டும் ஸ்டெபிலைஸ் பண்ணும் ஃபேக்டராக இந்தியா இருக்கு. அதாவது ரஷ்யா ஒரு பக்கம், அமெரிக்கா ஒரு பக்கம் பிரிச்சது போக, ரஷ்யா ஒடுங்கி போக இப்ப சைனா அந்த இடத்த எடுக்குது. அது வந்தா இன்னும் டேஞ்சர் அப்படிங்கிறப்ப இந்தியாவை வளர்ப்பதில் எல்லா நாடுகளுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கிறது. அந்த ரேஞ்சில அதற்கு இது ராகுல் காந்தி டூலாக இருப்பார்னு பாருங்க. இப்ப திடீர்னு என்ன ஆச்சுன்னா திரு மம்தா அவர்கள் மிக தெளிவாக இந்திய அரசியலில் ராகுல் காந்தியின் வளர்ச்சி என்பது இந்த மாநில கட்சிகளுக்கு ஆபத்துன்னு உணர்ந்தார். அதாவது மம்தாவினுடைய ஓட் பேஸ்ங்கிறது இருபத்தி மூணு பர்சன்ட் முஸ்லிம்ஸ் இன் பெங்கால். இப்ப இதே பிரச்சனை, இதே ஓட் ஷேர் தான் உங்களுக்கு யூபியில முலாயம் சிங் கட்சிக்கும் லாலு பிரசாத் யாதவின் பீகார்லயும் இருக்கு. இங்க சவுத்துல பாத்தீங்கன்னா கர்நாடகாவாக இருக்கட்டும் தெலுங்கானாவாக இருக்கட்டும் ரெண்டுலையும் காங்கிரஸ் ஜெயிப்பதற்கு காரணம் தெளிவாக முஸ்லிம் ஓட் கன்சாலிடேஷன். அதே மாதிரி கேரளால உங்களுக்கு அவங்க முஸ்லிமுடைய ஓட்டு கன்சாலிடேஷன், முஸ்லிம் லீக் கூட்டணியில காங்கிரஸ் இருக்கிறது. இங்க தமிழ்நாட்டுல அப்படி நேரடியாக காங்கிரசுக்கு இல்லாவிட்டாலும் கூட காங்கிரஸை விட்டு திமுக பிரிந்தால் முஸ்லிம் ஓட்ஸ் அப்படியே அவங்க போற கூட்டணிக்கு போயிடுங்கிற ஒரு பயம் இருக்கு. இதனாலதான் அம்பானியுடைய திருமணத்தில் அங்கிருந்து மம்தா கலந்து கொள்ள அவர் போன் செய்ய இங்கிருந்து ஒரு ஸ்பெஷல் பிளைட்டு போச்சு. தமிழகத்தின் பட்டத்து இளவரசர், திமுகவின் பரம்பரை பேராயர் குடும்பத்தை சேர்ந்த இளவரசர் அங்க போய் கலந்துக்க இது மம்தா அவர்கள் அகிலேஷ் யாதவ் கிட்டையும் அங்க இவருடைய மகன் லாலு பிரசாத் யாதவுடைய மகனுக்கும் இவரையும் கூப்பிட்டு, நீங்கள் ராகுல் காந்தி மொத்தமே தொண்ணூத்தி ஒன்பது சீட்டு தான் ஜெயிச்சிருக்காரு, அவர் வெற்றி பெற்றதும் எக்ஸப்டிங் ஒன்னு ரெண்டு ஸ்டேட்டை தவிர அவருடைய பலத்தால் அல்ல, நம்மளுடைய கூட்டணி பலத்தால். ஆனால் இருநூத்தி இருபதுக்கு முப்பத்தி ரெண்டு கட்சி சேர்ந்து இருநூத்தி இருபது சீட்டு ஜெயிச்சத காரணம் ராகுல் தான் அப்படின்னு தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறார். இனிமே அதுல இருந்து நீங்க ஒதுங்கிடுங்க அப்படின்னு அதுலயே சொல்லிட்டாரு. அதற்கு பிறகாக இப்ப இதுலயும் கலந்துக்கிட்டாங்க, நீத்தி ஆயோக் மீட்டிங்லயும் அவங்க கலந்துக்கிட்டாங்க. சோ இங்க என்ன வெஸ்ட்
அப்ப காங்கிரஸ் உடைய இந்த காங்கிரஸ் உடைய எதிர்ப்பு திமுக வேண்டாம்னு சொல்றதுல ராகுல் பெரும்பங்கு வகிக்கிறார் போல இருக்கு.
இல்ல காங்கிரஸ் வந்து அதாவது அவர் என்னன்னா டைரக்டா வளர்க்கணும்னு பாக்குறாரு. இது வந்து காங்கிரஸ் இவர் வந்து இந்திரா காந்தியை பத்தி கொஞ்சம் படிச்சாரா தெரிஞ்சாரா தெரியாது. எழுபத்தி ஒண்ணுல இந்திரா காந்தி காமராஜர் பிரிஞ்ச உடனே கால் ஊன்றதுக்கே வழி இல்லைன்னு உடனே நாற்பது எம்பி சீட்ல பத்து எம்பி சீட்டு ஜீரோ எம்எல்ஏ சீட்டுன்னு ஒரு கூட்டணியை வச்சுக்கிட்டு கருணாநிதி கேட்டுக்கொண்ட மாதிரி சட்டசபையை கலைச்சிட்டு தேர்தலில் ஜெயிச்சாங்க, நின்னு ஜெயிச்சாங்க. இது ஆனால் இந்திரா காந்தி என்பவர் மாபெரும் அரசியல் ஐ மீன் பின்னணி கொண்ட நல்ல யோசனை கொண்டவர். எண்பதுல தோத்து எதிர்கட்சியா இருந்தப்ப திருப்பி திமுக கூட்டணி கேட்கறாங்க. எப்படி? அதாவது அவங்க ஜெயிச்சுட்டாங்க. அப்ப ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஆட்சி எம்ஜிஆரை கலைச்சே ஆகணும். அதாவது எம்ஜிஆர் ரெண்டு சீட்ல தான் ஜெயிச்சார். If I remember correct, Gobichettipalayam Dindigul M P seat மாத்திரம்தான் ஜெயிச்சார். கருணாநிதி அவர் எப்படி வீண் காட்டுவார் எம்ஜிஆர் எப்பயும், அவர் இரட்டை இலைங்கிறதுக்காகவும் வெற்றியின் குறியீடுன்னு ரெண்டு காட்டினார். மக்கள் ரெண்டு சீட்டு தான் கொடுத்தாங்க, நமக்கு முப்பத்தெட்டு கொடுத்துட்டாங்க, ஆட்சியை கலைஞன்னு கேட்டாரு. அவர் வச்ச கோரிக்கை ரெண்டு, ஒண்ணு ஆட்சியை கலைக்கணும், ரெண்டாவது சர்க்காரியா கமிஷன் ரிப்போர்ட்டை அமுக்கணும். இந்திரா காந்தி அம்மையார் ரொம்ப தெளிவா ஒரு கண்டிஷன் வச்சாங்க. ஐயா நான் ஏத்துக்கிறேன் ரெண்டு கண்டிஷனையும், ஆனால் திமுகவும் காங்கிரசும் சரியான சீட்ல நிற்கும், கருணாநிதி முதல்வர் என்று நாம் நாம் அறிவிக்க மாட்டோம் தேர்தலுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்ல, அன்னைக்கு இருநூத்தி இருபத்தி நாலு சீட் என்போம், நூத்தி பதினேழு சீட்ல காங்கிரஸ் நின்றுச்சு. தன்னுடைய சீட்ல இருந்து ஒன்னு ரெண்டு சீட்டு முஸ்லீம் லீக்குக்கெல்லாம் கொடுக்க திமுக கம்மியான சீட்ல நின்றுச்சு. இந்த நிலையை இப்ப மீண்டும் நாம் எடுக்கணும். இல்லாட்டி எம்ஜிஆர் ஃபார்முலான்னு ஒண்ணு உண்டு. அதாவது காங்கிரஸ் எம்பி சீட்ல மூன்றில் ஒரு பங்கும், எம் ஐ மீன் இது ரெண்டு இரண்டு பங்கும், எம்எல்ஏ சீட்ல மூன்றில் ஒரு பங்கும் நிற்கும். கிட்டத்தட்ட உங்களுக்கு எம்எல்ஏ எம்பி சீட்ல முப்பத்தி ஒன்பதுக்கு இருபத்தாறு சீட்டு காங்கிரஸ் நிற்கும், பதிமூணு தான் அதிமுக நிற்கும். இதுல ரிவர்ஸ்ல இப்படி பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஃபார்முலா போன இந்த மாதிரி இருபத்தஞ்சு எம்எல்ஏ ஒன்பது எம்பிக்காக நம்ம உட்காந்து இவங்க பின்னாடி போகக்கூடாது, அதுக்காக நம்ம இது பண்ணணும். நம்ம கிட்டதான் முஸ்லீம் ஓட்டு இருக்கு. ஸோ காங்கிரஸ் என்பது ஒரு ஒட்டுண்ணி. அந்த அட்டை உங்ககிட்ட உங்க மேல ஒட்டிக்கிச்சுன்னா அதை உங்களோட உங்கள்கிட்ட இருக்கிற அத்தனை ரத்தத்தையும் புடுங்கி எடுத்துரும், ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு மம்தா அவர்கள் ஸ்பெசிபிக்காக இந்த அம்பானி மேரேஜ்ல இந்த நாலு அடுத்த ஜென்ரேஷன் மூணு அடுத்த ஜென்ரேஷன் இளவரசர்கள்ட்டையும் சொல்லியிருக்காங்க. சோ அதுக்கப்புறம் அவங்க இதுல இருந்தெல்லாம் ஒதுங்கிக்கிட்டாங்க. ஆனால் நேத்துக்கு பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி அங்க பெரிய டான்ஸ் ஆடி இருக்காரு. ஒரு பட்ஜெட்னா என்ன அப்படின்னு கூட தெரியாம நீட்டை பத்தி ஒரு வார்த்தை கூட பட்ஜெட்ல இல்லைங்க. நீட்டுங்கிறதுக்கும் பட்ஜெட்டுக்கும் என்ன சம்பந்தம்னு கூட தெரியாம பேசிட்டு இருக்காரு. அடுத்தது அவர் எந்த லெவலுக்கு போவான்னு தெரியல. இப்ப நம்ம திருப்பி வந்துடும். இப்ப திருப்பி என்ன ஆச்சுன்னா karthi chidambaram, இந்த karti chidambaram கொஞ்சம் மோட்டர் மவுத்துன்னு சொல்றதா இல்ல ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்னு சொல்றதா, பாசிட்டிவா சொன்னாலும் நெகட்டிவா சொன்னாலும் அவர் பேசுறப்ப உங்களுக்கு வந்து திருப்பி கா இது இவங்களை நம்பி நம்ம நிக்க கூடாது அப்படின்னு பேசுறாரு. உடனே E V K E V K S Elangovan ஐயாவை நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணுங்க. அவர் வந்து கிட்டத்தட்ட அரசியல்ல இருந்து ஒதுங்கணும்னப்ப தன்னுடைய மகனை இழந்து விட்டு வேற யாருக்கும் சீட்டு கொடுத்தா நாங்க விடமாட்டோம் அப்படிங்க, விடக்கூடாதுங்கிறதுக்காக நானே நிக்கிறேன்ட்டார். தன்னுடைய அவருடைய வீட்டுல இருந்து யாரும் நிக்க விரும்பல. அனுதாபாலை ஜெயிக்கணும்னா ஃபேமிலில இருந்து ஒருத்தரை நிக்க வைக்கணும்னு ஒண்ணு கிட்டத்தட்ட ரிட்டையர்மெண்ட்ல இருந்து எண்பது வயசுக்கு மேலான அவர் வந்தார். அவரை நிக்க வைக்க உலகமே வியந்து போற்றும் அளவிற்கு, இதுவரைக்கும் யாரும் கண்டுபிடிக்காத அளவிற்கு ஒரு மாபெரும் ஃபார்முலாவை ஈரோடு கிழக்கு தொகுதியில பட்டியல அடைச்சு மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குறதுன்னு எழுநூறு கோடி ரூபாய் திமுக செலவு செஞ்சிருக்குங்க ஒரு எம்எல்ஏ சீட்டுக்கு. சோ கிட்டத்தட்ட அகில இந்திய அளவுல ஒரு எம்பி எலெக்ஷனுக்கு செலவு செய்யற அளவுக்கான பணத்தை போட்டு அவரை ஜெயிக்க வச்சாங்க. அதற்கு அவர் விசுவாசமாக இருக்கிறார். அவர் ஈவேராவின் வம்சத்தை சேர்ந்த ஈவேராவுடைய ஐ மீன் தம்பி இது இவருடைய மகனுடைய வாரிசு. அதனால அதை காப்பாத்துற மாதிரி அவரும் அசிங்கமா பல நேரம் நடந்துப்பார். இளையராஜாவை பத்தி எவ்வளவு கீழ்த்தரமா பேசியிருக்காருன்னு நமக்கு பேரும். ஒரு வயசானவர், அவருக்கு இளையராஜான்னு பேரா, அவர் என்ன முயற்சி செஞ்சாலும் ஜாதி முன்னேறாது, என்னென்ன வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தியிருக்காரு. எனவே தன்னை ஜெயிக்க வச்ச திரு ஸ்டாலின் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் தன்னை அவர் அடிபணிந்து வச்சுட்டார். சோ இப்ப அவரை இது பண்ணிட்டாங்க. சோ ஒரு பக்கம் செல்வ பெருந்தகை மேல இருக்கிற வழக்குகள், செல்வ பெருந்தகை ஒரு லூஸ்டா கூட்டாராம், என் மனைவிக்கு எங்க என் பேர்ல திரு ப chidambaram போட்ட பணத்தை வச்சு லண்டன்ல வாங்கின சொத்துக்களுக்கு காவலராக என் மனைவி போடப்பட்டார், ஐநூறு கோடி ரூபாய் கருப்பு பணம் ப சிதம்பரத்துன்னு ஒரு லூஸ் டாக் விட்டார்னு சொல்லி, ஐ மீன் பேர் இல்லாமல் வந்ததுல அந்த பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஸோ இங்க ப chidambaram, இதுக்கு மேல ப chidambaram பாத்தீங்கன்னா ஒரு பழைய வீடியோ ஈவேரா மண்ணு ஈவேரான்லாம் பேசியிருப்பாரு. அதே அவருக்கு டூ ஜி பிரச்சனை வந்தப்ப தேனியில இருக்கிற ஆஹ் சனீஸ்வரன் கோயில்ல போய் அவர் யஜ்யங்கள் பண்ண போட்டோ வீடியோ என்கிட்ட இருக்கு. இவங்களுடைய பக்தி எல்லாமே அந்த லெவல் தான். இப்ப மிக தெளிவாக எதிர்கட்சிகள் காங்கிரஸ் என்பது அமுக்கி வைக்கணும், இல்லைன்னால் அது வளராது. ஆனால் வளர் இப்ப ஒண்ணுமே இல்லைங்க. கேரளால போன முறை பத்தொன்பது சீட்டு காங்கிரஸ் ஜெயிச்சாங்க, இந்த முறை பதினெட்டு சீட்டா குறைஞ்சு ஒரு சீட்ல காங்கிரஸ் பிஜேபியின் சுரேஷ் கோபி ஜெயிச்சிருக்காரு. சிபிஎம் பொறுத்த வரைக்கும் போன தடவையும் எல்டிஎஃப் ஒரே சீட்டு, இந்த தடவையும். ஆனால் ரெண்டு பேருடைய ஓட் ஷேர்லயும் மூணு மூணு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அது மூணா பிரியறதுனால இவங்க ஜெயிச்சிருக்காங்க. சோ இன்னும் ஒரு அடுத்த ஜம்ப் கிட்டத்தட்ட பதினெட்டு சதவீத ஓட்டு பிஜேபி வாங்கியிருக்கு. பதினெட்டுல இருந்து இது ஒவ்வொரு ஒன்றரை பர்சன்ட் ஓட்டு வாங்கினால் ஒரு எம்பி சீட் கன்வர்ஷன்ஸ் வரும். கிட்டத்தட்ட ஒரிசால பாத்தீங்கன்னா இருபத்தோரு சீட்ல இருபது சீட்டு ஜெயிச்சிருக்காங்க. எனவே இது வந்து வளர்ந்ததுனால் எல்லோருக்கும் பாதிப்பு அப்படிங்கிறத உணர்ந்துட்டாங்க. கட்டு சைஸ் பண்ணணும். ஆனா முஸ்லிம் ஓட்டுங்கிற ஒரு சொல்லுங்க.
இல்ல, இப்ப நீங்க தொடர்ந்து இந்த திமுக, காங்கிரஸ் இவங்களுடைய நிலைப்பாடுகள்லாம் சொல்றீங்க, அவங்களுக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சொல்றீங்க. அப்படி இருக்கச்சு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வருது இல்ல, இதை வந்து அவங்க எப்படி எதிர்கொள்வாங்க? அப்ப எந்த மாதிரி சூழ்நிலை அமையும்?
இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிந்தவரை இப்பொழுது இருக்கிற புரோரேட்டாவை தான் மெயின்டைன் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனால் karti chidambaram ஒரு வார்த்தை சொல்லி இருக்காரு, அதிமுக எங்களுக்கு தீண்டத்தகாத கட்சி இல்லைன்னு சொல்லியிருக்கார். இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்பாகவே விசிக அந்த மாதிரி சில சமிங்கைகளை காட்டினார்கள், நாங்கள் உங்களோடு சேர்ந்து போராட தயார். ஆனா நமக்கு இங்க இருக்கார் பாருங்க, உலகத்திலேயே மாபெரும் அரசியல் ஞானி, தமிழகத்தில் தோன்றிய இருபத்தோராம் நூற்றாண்டில் திரு இபிஎஸ். அவரு விடுதலை சிறுத்தைகளை விட முக்கியமா எனக்கு பாமக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் வரணும்னு பார்த்தாங்க. இன்னைக்கு அதாவது வன்னியர்களும் விசிக சார்ந்துள்ள பறையர் சமூகமும் ஒண்ணு சேர்ந்தால் கிட்டத்தட்ட பல தொகுதிகளில் மிக பெருசாகும் சொல்லி நடுவுல ராம்தாஸுக்கு இது இந்து பேர் வைக்க கூடாதுன்னு தமிழ் குடிதாங்கியே இடிதாங்கின்னு ஏதோ ஒரு பேரெல்லாம் விசிக தலைவர் வச்சுக்கிட்டு கொஞ்ச நாள் போட்டுட்டு இருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் அக்ரிமோனியஸ் ஒரு ஃபைட் வந்ததுக்கு அப்புறம் இனிமேல் அவர்கள் இருக்கிற கூட்டணியில நான் இருக்க முடியாது, நீங்க இருக்கிற கூட்டணியில் நாங்க இருக்க மாட்டோம்னு ஒரு மாதிரி பிரிஞ்சுட்டாங்க. இப்ப திமுகவை பொறுத்த வரைக்கும் நமக்கு விசிக போதும்னு வந்துட்டாங்க. ஆனால் நாங்க அதிமுகவுக்கு வரேன்னு சொல்லி அவர்கள் கொடுத்த சிக்னலை இபிஎஸ் ஏத்துக்காம ராம்தாஸ் வருவார்னு அவர் பின்னாடி போய் என்னை கொலை செய்ய முயல்கிறார்னு சொன்ன சண்முகத்தையே அவர் இது விழுப்புரம் எம்பியா இருந்த சண்முகம் வந்து அமைச்சர், சட்ட அமைச்சர் சண்முகத்தை அமைச்சர், முன்னாள் சட்ட அமைச்சர் சண்முகத்தை அனுப்பிச்சு கூட்டணிக்காக முயற்சி செய்தார். ஆனால் பாமக அதுக்கு அடிபணியாமல், இன்னும் சொல்ல போனா அடிபணியறதே இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாலுலயும் அவங்க திம பிஜேபி கூட்டணியில தான் இருந்து அன்புமணி ராமதாஸ் தர்மபுரியில ஜெயிச்சார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் என்டிஏ கூட்டணியில தான் இருந்தார். அது தொடர்கிறது, உடைக்க முடியல. அதனால உங்களுக்கு இப்ப காங்கிரஸ் தெளிவாக சபிக்ஞை கொடுத்து விட்டது, நாங்கள் அதிமுகவுக்கு போறதுக்கு தயார். இப்ப விசிகா உடனே இப்ப ஸ்டாலின் போன் செய்து விசிகா வச்சு அந்த மாதிரி யோசனை எங்களுக்கு இல்லைன்னு இப்போதைக்கு திருமாவை சொல்லியிருக்கார். ஆனால் ஆம்ஸ்ட்ராங் கொலையில திருமாவாக இருக்கட்டும் செல்வ பெருந்தகையாக இருக்கட்டும் ரெண்டு பேருமே சரணடைந்த கைதிகள், ஐ மீன் சரணடைந்த குற்றவாளிகள் என்பவர்கள் உண்மையான குற்றவாளிகள் இல்லைன்னு அறிக்கை விட்டாங்க. அதுக்கப்புறம் இங்க இருந்து போன் வந்திருக்கு. தின நேற்றைக்கு இன்னைக்கும் நடக்கிற கொலைகள், அதை விட முந்தா நேற்றுக்கு நம்ம இதுல வண்டலூர் கிட்ட கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல எழுபது கோடி ரூபாய்க்கு மெத்து கிடைச்சிருக்கு. அது திமுகவின் ஐ மீன் அவங்க மைனாரிட்டி வாரிய துணை தலைவர், ஐ மீன் போன இதுவாவது இருந்தவர் வந்து ரொம்ப நாள் கிடையாது, இப்பதான் சேர்த்துக்கிட்ட புது ஆளுங்களாம். இப்ப நேற்று அரெஸ்ட் ஆனவர் பரம்பரை திமுகங்கிற மாதிரி ஒரு கொள்கை உடையவர். கிட்டத்தட்ட ராமநாதபுரத்தின் இப்ப எம்பியா இருக்கிற நவாஸ் கனிக்கு ரொம்ப வேண்டியவர். ராமநாதபுரம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய போர்ட்டு, அங்கே முஸ்லிம்கள் சேர்ந்துகிட்டு உங்களுக்கு இந்தி ஐ மீன் ராமர் வந்து அங்கிருந்து போன அந்த ராமேஸ்வரம் கோவிலை மதிப்பு கொடுக்காம அழிக்கணும்னு பாக்குறாங்க. இந்த பட்ஜெட்ல நேற்றுக்கு முந்தானத்து பார்லிமெண்ட்ல ராமேஸ்வரத்திலிருந்து அந்த தீவுக்கு இது ட்ரெயின் போடுறேன் அப்படின்னு சொன்ன அந்த ஸ்கீமே வேண்டான்ட்டாங்க. மகாபலிபுரத்திற்கு சைனா மீட்டு வச்சு மோடி வச்சப்ப கோவாவிற்கு வந்த விசிட்டர்ஸை விட அதிகமாக அடுத்த வருடம் இதுக்கு வந்தாங்க மகாபலிபுரத்துக்கு. சரி, tourism is going to be the next generation's job creator. அதுல மோடி அவர்கள் இன்னைக்கு வந்து அயோத்திக்கு வர்றதுக்கு முன்னாடி ராமபிரானுடைய குலதெய்வமாக வழிபட்டது ஸ்ரீரங்கத்துல இருக்குன்னு சொல்லிட்டு அதே மாதிரி ராமேஸ்வரத்துக்கு வந்துட்டு போனார். அதை யூஸ் பண்ணிட்டு அந்த டூரிஸை வளர்க்கணும். ஆனால் இது தமிழர்களுடைய மெய்யியலான இந்து மதத்தை வளர்த்துரும்னு அதை அமுக்கிறதுக்கு ராமேஸ்வரத்துல அந்த தங்கச்சி மடத்துக்கு போற அந்த ட்ரெயினை விடமாட்டேன்னு சொல்லிட்டார். சோ இது வந்து இவர்கள் நாங்கள் இந்துக்கு எதிரானவர்கள்னு போயிட்டு இருக்கு. அதே வேலையை அங்க நம்ம அண்ணாச்சி பண்ணிட்டு இருக்காரு. பட்ஜெட்ல உட்காந்து ஒரு போட்டோவை புடிச்சுக்கிட்டு இதுல யாருமே இந்த ஜாதி இல்லை அந்த ஜாதி இல்லை. ஐயா நான் கேட்கிறேன், ஒண்ணும் இல்லை, பொன்முடியுடைய வழக்கு எடுத்து அவருக்கு அந்த ஜட்மெண்ட் பாத்தீங்கன்னா ஸ்டே கொடுத்திருக்காருல, இருபத்தி நாலு வக்கீல்கள் பேர் இருக்கு. அந்த இருபத்தி நாலு வக்கீல்கள்ல எத்தனை பேரு இவர் சொல்ற மாதிரி எம்பிசி பிசி எஸ்சி எஸ்டின்னு எனக்கு கணக்கு கொடுத்தாருன்னா நல்லா இருக்கும். இவருக்காக ராகுல் காந்திக்காக கோர்ட்ல கே போய் கேஸ் போட்டு முக்கியமாக வழக்காடுபவர்கள் அபிஷேக் மனு சிங்வியாக இருக்கட்டும், கபில் சிபலாக இருக்கட்டும், இவர்கள் பிராமணர்கள். இன்னொன்னு அடுத்தது ஜாதிவாரி கணக்கெடுப்பு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு
இல்ல அப்ப இருபத்தி ஆறுல இதே நிலை தொடர்றது கஷ்டம் தான் சொல்றீங்க, இதுல முரண்பாடுகள் வரும்னு சொல்றீங்க.
நிச்சயமாக அதிமுக இன்னும் கொஞ்சம் கிளவராக பிளே பண்ணினால், இதுல இன்னும் உங்களுக்கு சொல்லணும்னா அகில இந்திய பேசிஸ்ல அக்டோபர் மாசம் எண்டு நவம்பர்ல மகாராஷ்டிரா தேர்தல் வருகிறது. ஹரியானா, மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட். இது பிஜேபிக்கு ஒரு ஆசிட் டெஸ்ட். கிட்டத்தட்ட இந்த ஜார்க்கண்ட்ல அவங்க பதிமூணுல இருந்து ஒன்பது சீட்டை இன்னும் ஜெயிச்சிருக்காங்க. இரண்டு சீட் அந்த சோரேனுடைய ஒரு பெல்ட்டை பெல்ட்ல ஒரு ரெண்டு சீட்டை லூஸ் பண்ணியிருக்காங்க சென்ற முறையை விட. வேற ஹரியானால பத்துக்கு அஞ்சாக குறைஞ்சிருக்கு. மகாராஷ்டிரால மிகப்பெரிய அளவுல குறைவு ஏற்பட்டது. இருபத்தி மூணு எம்பி இருந்த இடத்துல இப்போ ஒன்பது எம்பி தான் பிஜேபி ஜெயிச்சிருக்கு. ஐ மீன் இவர் ஒரு ஏழு சீட் ஜெயிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். ஷிண்டே ஒரே ஒரு சீட்டை இவர் அஜித் பவார் கட்சி ஜெயிச்சிருக்கு. ஸோ போன முறை நாற்பத்தி எட்டுக்கு நாற்பத்தஞ்சு எம்பி ஜெயிச்ச இடத்துல இந்த முறை இருபதுக்கும் கீழாக குறைஞ்சிருக்கு. ஸோ இது இந்தியாவினுடைய பினான்ஸ் கேபிட்டல்ங்கிறது மகாராஷ்டிரா. நான் ஐ மீன் அடுத்தது நான் இது யூபிக்குல எண்பத்தொன்னுன்னா அதுக்கு அடுத்தது நாற்பத்தி எட்டு எம்பி கொண்டது. எனவே அந்த ஸ்டேட்டை ரீகெயின் பண்ணணும் அப்படிங்கிறதுல மிகப்பெரிய கான்சென்ட்ரேஷன் இருக்கு. அது முடிந்தவுடன் நமது உள்துறை அமைச்சராக உள்ள டைரக்டர் சந்தான பாரதி அவர்கள், இவங்கெல்லாம் வந்து நம்ம ஐடி விங்கு கேவலமாக மொட்டை பாஸ்னு போல கேவலப்படுத்தி சந்தான பாரதியோட போட்டோவோட ஐடி விங்ல இருந்து ஒரு ஒரு போட்டதுனால தான் அதை நான் யூஸ் பண்றேன். ஸோ திரு அமித்ஷா அவர்கள் மிக தெளிவாக பல காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறார். இது எல்லாமே உங்களுக்கு மகாராஷ்டிராவை அவங்க ரீகெயின் பண்ணதுக்கு அப்புறம் நடக்கும். இதற்கு நடுவுலயே எட்டு அமைச்சர்கள் மீது உங்களுக்கு இங்கே இடி மிக தெளிவாக நகர்கிறது. ஐ மீன் ஒரு பக்கம் பொன்முடி மேல வந்தாச்சு, அடுத்தது ஜாஃபர் சேட்டு போய் இடிஏ கேஸை குவாஷ் பண்ணுங்கிறார். அது திண்டுக்கல் ஐ பெரியசாமியை பாதிக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐ மீன் இவர் வந்து செந்தில் பாலாஜி உடம்பு சரியில்லைன்னு போய் ட்ரீட்மெண்ட்டுக்கு போறாரு. ஸோ மணல் கடத்தல் வழக்கு சொல்லவே வேண்டாம். இப்ப மெத்து ஒரு ஜாஃபர் சாதிக்காக தன்னுடைய சீட்டை விட்டு கொடுக்க வேண்டிய நிலைமையில போய் திருப்பி இன்னும் மாறிக்கிட்டே போகுது. எனவே ஒரு பக்கம் இவர் திமுக தானாக அவங்க இன்னொன்னு திமுகவுடைய ரெக்கார்டை பார்க்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ராஜாஜி அமைச்சர் கூட்டணியில போட்டுச்சு. எழுபத்தி ஒண்ணுல திமுகவோட ஐ மீன் திமுக இந்திரா காந்தி கூட்டணியில ஜெயிச்சாங்க. அந்த தேர்தல்ல இருந்து இருபத்தி ஒண்ணு தேர்தல் வரைக்கும் ஒரு முறை கூட கருணாநிதி இருந்த வரைக்கும் ரெண்டாவது தடவை எழுபத்தி ஒண்ணுக்கு அப்புறமாக, ஏன்னா அறுபத்தி ஏழுல ஜெயிச்சுதான் அண்ணா பேரை சொல்லிட்டு வந்தது. எழுபத்தி ஒண்ணுல அவர் எம்ஜிஆர் கூட்ட வச்சு கூட இருந்ததுனால ஜெயிச்சார். எழுபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ஒன்று வரை திமுக ஒரு தடவை கூட ரெண்டாவது தடவை ஜெயிச்சது இல்லை. வேற எழுபத்தி ஏழுல ஜெயிச்ச எம்ஜிஆர் எண்பதுல ஜெயிச்சார், எண்பத்தி நாலுல ஜெயிச்சார். ஜெ ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து பதினாறு மீண்டும் ஜெயிச்சார். ஸோ திமுக
ஒண்ணு கூட்டணியில கூட்டணியில கொஞ்சம் மாற்றங்கள் வரும், மக்கள் மனதிலையும் மாற்றம் வரும். அரசியல் ராஜதந்திரி நம்ம அமித்ஷா அவர்களுடைய கண் பார்வையில கொஞ்சம் நேரடி பார்வை வீசிட்டு அதிகமா இருக்கும். இதெல்லாம் நீங்க சொல்லியிருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம் சார். நிறைய விஷயங்களை PGurus நேயர்களுக்காகவும் நல்ல சிறப்பான முறையில உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. இவ்வளவு நேரம் ரொம்ப, அதாவது ஒரு விஷயம்னா அது நேரடியா அந்த ஒரு விஷயத்துக்கு பதில் சொல்லாம அதுக்கு சாதகமா இருக்கக்கூடிய பின்புலமா இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி பாருங்க. ரொம்ப சிறப்பா இருந்தது. ரொம்ப நல்ல முறையில இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததற்கு PGurus நேயர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகள் சார்.